வாடகை வீடு தொடர்பான நீண்ட நாள் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஜோதி சர்மா அப்படிங்கிறவரோட வீட்டில் 30 வருஷத்துக்கு மேல வாடகைக்கு இருந்த விஷ்ணு கோயல் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அந்த வழக்குல 1980லேருந்து அந்த வீட்டில் தான் வசிக்கிறதாகவும் வாடகை செலுத்துறதை நிறுத்தியும் உரிமையாளர் எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால அட்வர்ஸ் பொசிஷன் அப்படிங்கிற விதியின் கீழே அந்த வீடு தன்னோடதுன்னு வாதம் வச்சிருக்காரு. லிமிடேஷன் சட்டம் 1963 படி 12 வருஷத்துக்கு உரிமையாளரோட அனுமதி இல்லாம ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சிருந்தா மட்டுமே அந்த உரிமையை கோர முடியும். ஆனா கோயல் ஆரம்பத்திலிருந்தே வாடகையாளரோட அனுமதியோட தான் அந்த வீட்டில் வசிச்சிருக்காரு. அதனால இந்த சட்டம் பொருந்தாதுன்னு சர்மா வாதிட்டு இருக்காரு. இந்த வழக்கு பல நீதிமன்றங்களை தாண்டி தான் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. நீதிபதிகள் JK Maheswari மற்றும் வினோத்குமார் சந்திரன் உரிமையாளரோட அனுமதியோட ஒருவர் வசித்து வர்றப்போ அது அட்வர்ஸ் பொசிஷன் ஆகாது என தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனால நீண்ட காலம் வாடகை வீட்டில் வசிச்சாலும் அதுக்கு உரிமை கோர முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.